அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி உளுத்தஞ்சோறு பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, உடம்புக்கு நல்லது. ஒரு பெண் குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு ரொம்பவே கர்ப்பப்பைக்கு ரொம்ப வலு சேர்க்கக்கூடிய ஒரு சாதம் இது. வாங்க, அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். வெள்ளை உளுத்தம்பருப்பு, உருட்டு உளுத்தம்பருப்பு. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். சூடான தவாவில் போட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு இதை வறுத்து விட்டுக்கலாம். கற்க விட வேண்டாம். இவ்வளோ செவந்தால் போதும். இப்போ இதில் நாலு காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் தனியா. நான் ஒரு கப்பு சாதம் தான் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்க்க போகிறேன். இது நல்லா இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை இந்த மாதிரி சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்ல வாசனையை கொடுக்கும். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இதையும் கருக விடக்கூடாது. நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கிட்டால் போதும். இது நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன கோலி குண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து இதையும் வறுத்துக்கலாம். பொடி பண்ணும்போது இந்த புளியும் நல்ல பொடியாக வந்துடும். இப்போ இதையும் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள் போட்டிருக்கேன். இதையும் நல்லா படப்படன்னு பொரிஞ்சு வர்ற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ எடுத்துடலாம். இதையும் அதே கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல், இதையும் நல்லா இந்த ஈரம் போக நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது ஈரம் போக வறுத்தா தான் நல்லா பவுட்ரு ஆகும். இல்லாட்டி எல்லாமே சிக்கிக்கும் இந்த எண்ணெய் பசை சேர்ந்து. அதுக்காக இதை கொஞ்சம் நல்லாவே வறுத்து விட்டுக்கலாம். நல்லா இதையும் வறுத்தாச்சு. இதையும் அந்த கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சு இந்த மாதிரி காம்பெல்லாம் கிள்ளி எடுத்துடலாம். நம்ம அரைக்கிறதுக்கு முன்னால் நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து ரொம்ப மாவாக இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாக இல்லாமல் ஒரு நடுமத்தமாக நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் விட்டுருக்கேன் ரெண்டு ஸ்பூனு. இது நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் உருட்டு உளுந்து போட்டுக்கலாம். வெள்ளை உளுந்து.
இதுக்கு செவக்கட்டும். ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நல்லா இந்த வேர்க்கடலை நல்லா மொறுமொறுப்பாக அந்த சாதத்தில் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு கடிப்படும், நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு பாதி பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பச்சை மிளகாவோட. இதுக்கும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த உளுந்து பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எண்ணெயில் நல்லா பிரட்டி விட்டுடலாம். எல்லா பக்கமும் நல்லா எண்ணெய் கலந்து வந்திருக்கு. இப்போ நான் ஒரு கப்பு சாதம் எடுத்து நல்லா உதிரி உதிரியாக ஆற வச்சு வச்சுருக்கேன். சூடாக இருந்தால் மொத்தமாக ஆயிரும், அதனால் ஆற வச்சு உதிரியாக எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சாதத்தில் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். ஆனாலும் கூட இந்த மசாலா சேர்கிறதுனால கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் இருக்கும். அது நம்ம டேஸ்ட்டு பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கண்டிப்பாக எல்லா பெண்களும் வாரத்துக்கு ரெண்டு நாளாவது இந்த சாதத்தை சாப்பிடுங்க. இடுப்பு வலு நல்லாயிருக்கும். இடுப்பு எலும்புக்கு நல்லா வலு சேரும். இந்த இப்போ அப்போன்னு இருக்கிற பெண் குழந்தைங்கள் ஒரு பதினோரு பன்னெண்டு வயசுக்குள்ளே இருக்கிற பெண் குழந்தைங்களுக்கு கொடுங்க. பருவமடைந்த பெண் குழந்தை கூட சாப்பிட்லாம். கால் கை வலி, இடுப்பு வலி எல்லாமே பறந்துடும். ரொம்ப வலு சேர்க்கும். ரொம்ப சத்தான சோறு. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு நடுவில் நான் பெருங்காயமும் சேர்த்துருக்கேன், அதை சொல்ல மறந்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.